நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நல்லவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள், நன்மை நிகழாது. இந்த விளம்பரத்தை பார்த்து தற்பொழுது இந்த காணொளியை பார்க்க வந்துள்ளீர்கள். உண்மைதான், வெறும் நல்லவராக இருப்பவர்களுக்கு வாக்களித்தால் உண்மையான நன்மை நிகழவே நிகழாது. ஒரே சமயத்தில் நல்லவராகவும் வல்லவராகவும் ஒன்றிணைந்து இருப்பவர்களுக்கு வாக்களித்தால் மட்டுமே உண்மையான நன்மை நிகழும். ஏனெனில் வெறும் நல்லவராக மட்டும் இருக்கும் நபரை சூழ்ச்சிமிக்க இந்த சமூகத்தில் உள்ள நபர்கள் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து அழித்து விடுவார்கள். வெறும் வல்லமை இருக்கின்றது, நல்ல குணங்கள் இல்லை என்றால் அந்த நபர் வல்லமையை வைத்துக்கொண்டு பிறருக்கு தீங்கிழைத்து பிற நபர்களின் வாழ்க்கையை அழித்து விடுவார். ஆக ஒரே சமயத்தில் நல்லவராகவும் வல்லவராகவும் ஒன்றிணைந்து இருப்பவர்களாக இருந்தால் அவர்கள் ஏமாறவும் தயாராக இல்லை, வல்லமையையும் பெற்றிருக்கிறார்கள், பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை. ஏனெனில் அவர் நல்லவராகவும் இருக்கிறார். ஆகவே ஒரே சமயத்தில் நீங்கள் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களுக்கு வாக்களித்தால் மட்டுமே உண்மையான மாற்றமும் நல் மாற்றமும் நிகழும். அது பாராளுமன்ற தேர்தலாகட்டும், சட்டமன்ற தேர்தலாகட்டும், மாநகராட்சி தேர்தலாகட்டும், நகராட்சி தேர்தலாகட்டும், பேரூராட்சி தேர்தலாகட்டும், பஞ்சாயத்து தேர்தலாகட்டும், ஊராட்சி தேர்தலாகட்டும், எந்த தேர்தலாக இருந்தாலும் அதில் நிற்கும் வேட்பாளர்களை இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல் கடந்து ஒரே சமயத்தில் அவர் நல்லவராக வல்லவராக இருக்கிறாரா என பார்த்து அப்பொழுது மட்டும் அவருக்கு வாக்களியுங்கள். இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல் கடந்துதான் இதை நீங்கள் செய்ய வேண்டும். கூர்மையாக அந்த வேட்பாளரை கவனியுங்கள். அவர் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கிறாரா என பாருங்கள். அத்தகைய நபருக்கு நீங்கள் வாக்களித்தால் உண்மையிலேயே நீங்களும் வரும் தலைமுறையும் நிச்சயம் நல் மாற்றத்தை பெறுவீர்கள் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இவ்வாறு ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை நாம் நவவாதிகள் என்கிறோம். ஆத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் ஆத்திகவாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், மந்திரத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள், தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள். ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என கடந்த இருபது வருடங்களாக நாம் வாதிட்டுக் கொண்டுள்ளோம். அத்தகைய நபர்களையே நாம் நவவாதிகள் என்கிறோம். நவ என்றால் புதுமை, நட்பு, பூமி, கார்கால மழை, ஒன்பது என தமிழில் ஐந்து அழகான அர்த்தங்கள் உள்ளன. இவைகளை இணைத்து பார்த்தோமானால் ஒன்பது நவகிரகங்களின் துணையோடு புதுமையான இந்த கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு கார்கால மழை போல பொழிவிக்க வேண்டும் என்று நாம் இணைத்து கூறலாம். ஆக ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் அந்த நவவாதிகளை உருவாக்குவதற்காகவே எங்கள் நவவாதிகள் இயக்கமும் அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கமும் Tamil ஷீரடி அறக்கட்டளையும் நிம்மதிக்கலை தியான யோக ஆசிரமமும் நவயிச இயக்கமும் இயங்கிக் கொண்டுள்ளன. நவயிசம் என்றால் எத்தனையோ இசங்கள் உள்ளன. Hinduism, Muslimism, Christianism, socialism, communism, Marxism, Buddhism. Ism என்றால் மார்க்கம், பாதை எனலாம், பாதை என்ற அர்த்தம். நாம் இவர்களை நவயிசம், ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை நவயிச கோட்பாட்டில் வாழ்பவர்கள் என கூறுகிறோம். ஆக உலகம் முழுவதும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்கள் வந்தால் மட்டுமே மனித நேயம் தழைத்து ஓங்கும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அநியாயத்தை செய்து கொண்டே அதை நியாயம் என்று கூறுகிறார்கள். நியாயமான சுயநலம் ஒரு மனிதனுக்கு இருக்கலாம், அது சத்தியமானதுதான். ஆனால் அநியாயமான சுயநலத்தை வைத்துக்கொண்டு அது நியாயமான சுயநலம் என்று கூறிக்கொண்டுள்ளார்கள். உண்மையில் உண்மையான சத்தியம் தர்மம் என்னவென்றால், உண்மையான நியாயமான சுயநலம் என்பது என்னவென்றால், ஒரு செயலை நாம் செய்தோமானால் அது நமக்கும் நன்மையை தர வேண்டும். நம்மை சார்ந்த இந்த குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், உலகத்தில் உள்ள நல்லவர்களுக்கு அனைவருக்குமே நன்மை தர வேண்டும். அது மட்டுமே உண்மையான நியாயமான தர்மமான செயல், நியாயமான சுயநலமாகும். இந்த நான்கில் ஒரு விஷயத்திற்கு நன்மை இல்லையெனில் கூட அது நியாயமான செயலாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த நவயிச கோட்பாடு நவவாதிகள், அதாவது ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். இன்னும் பாராளுமன்ற தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் உள்ளன. இதை ஒரு முன்னோட்டமாக, ஒரு பயிற்சியாக நாம் முதலில் இந்த பாராளுமன்ற தேர்தல் களத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல் தாண்டி உங்கள் பகுதியில் நிற்கும் வேட்பாளர்களை கூர்ந்து கவனியுங்கள். ஒரே சமயத்தில் அவர் நல்லவராக வல்லவராக இருந்தால் அவர்களுக்கு வாக்களித்து ஒரு நல் மாற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். சோசியல் மீடியா இருக்கின்ற இந்த ஆன்லைன் உலகத்தில் தீயவைகள் மிக வேகமாக பரவிவிடும், நல்லவைகள் மெதுவாகத்தான் பரவும். இந்த காணொலியை பார்க்கும் நல்லவர்கள், நல்குணம் மேலோங்கியவர்கள், உங்கள் நட்புகளுக்கு, உறவுகளுக்கு, அனைவருக்கும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் ஃபேஸ்புக்கிலும் அனைத்திலுமே இந்த காணொலியை சென்று சேர்த்துங்கள். இந்த காணொலி இந்தியா முழுவதும் இன்னும் உங்களால் இயன்றால் பல மொழிகளிலும் டிரான்ஸ்லேட் செய்தும் இதை அனைவருக்கும் பகிரவும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் இதை நம்ம முன்னோட்டமாக எடுத்து ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களுக்கு வாக்களித்து நாமும் நன்மையை பெற வேண்டும். நம்மை சார்ந்த குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், உலகத்தில் உள்ள நல்லவர்களுக்கும் நன்மை பெறுவதற்கும் நமது தலைமுறைக்கும் நாம் இந்த கடமையை நிச்சயம் ஆற்ற வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு மனிதனுமே நான்கு கடமைக்கு பாத்தியப்பட்டுள்ளான். தனி மனித கடமை, குடும்ப கடமை, சமூக கடமை, உலக கடமை. இந்த யா இந்த நான்கு கடமை சரிசமமாக யார் ஒருவர் செய்கிறாரோ அவரே சிறந்த மிகச்சிறந்த மனிதனாவார்.
ஆகவே இந்த தேர்தல் களத்தில் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களுக்கு வாக்களித்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.